வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கீரை செங்கீரை.
உற்பத்தியாளர்கள் வந்து அதை உற்பத்தி செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
கீரைகளை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு 15 ரகங்களுக்கு மேலே இருக்குன்னு.
இன்னைக்கு நாம எடுக்கக்கூடிய உறுதிமொழி தான், வீட்டுல முதல்ல இயற்கை உணவுகளை நம்ம எடுத்துக்கணும்.
அதில் செங்கீரைங்கிறது ஒரு விசேஷமான ரகம். கீரை விதை பொதுவாக கருப்பு கலரில் தான் இருக்கும்.
அப்பதான் உற்பத்தி வந்து சந்தைப்படுத்த முடியும்.
அந்த விதையோட எடை வந்து ரொம்ப சின்னதாக அதோட சைஸை பொறுத்து இருக்கும்.
நம்ம இன்னைக்கு ரசாயனம் சார்ந்த பொருள்கள் வந்து சந்தைப்படுத்துறதுக்கு இலகுவா இருக்கு.
இந்த விதை மட்டும் வெள்ளை கலரில் இருக்கும். வெள்ளை கலரில் இருக்கிறதுனால இதை வெள்ளை விதை செங்கீரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
இலகுவா இருக்கிறதுனால அதை நோக்கியே போயிட்டு இருக்காங்க.
இந்த விதை மட்டும் ரவுண்டாக இருக்கும், மற்ற விதைகள் சப்பையாக இருக்கும்.
இலகுவா கிடைக்குது. அடுத்து இன்னொன்னு, இயற்கை சார்ந்த பொருள்களை விலை உயர்வா வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
இதோட விதைகள் ரவுண்டாக இருக்கும். இதை பொறி செய்யறதுக்கு இதோட விதைகளை பயன்படுத்துகிறாங்க.
அது வந்து நீங்க பின்னால ரசாயன உரங்களை சாப்பிட்டு மருத்துவர்கிட்ட போய் லட்ச லட்சமா செலவு பண்றதும் ஒண்ணுதான்.
கிட்டத்தட்ட ஒரு தண்டு வந்து 8லேருந்து 10 அடி உயரம் வளரும். நல்ல சிகப்பு கலரில் பூக்கக்கூடிய ரகம்.
நம்ம உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இயற்கை பொருள்களை எளிதாக அன்றாட பயன்படுத்துறது ஒண்ணுதான்.
120 நாள் வளரக்கூடிய ரகம். இதை நம்ம இப்போ சந்தையில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். எவ்வளோ பெருசாக வளர்ந்தாலுமே அந்த தண்டை ஒடிச்சோம் அப்படின்னா படக்குன்னு ரெண்டாக முறியும்.
இந்த செலவுக்கு அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து.
மடங்காமல் நல்லா படக்குன்னு ரெண்டாக முறியும்.
மருத்துவமனையில போய் நிற்கிறதும் அங்க சிகிச்சை பெறதும் அதை விட ஒரு கொடுமையான விஷயம் வேற எதுவுமே கிடையாது.
ரொம்ப சுவை அதிகமாக இருக்கக்கூடிய ரகங்கிறதுனால மக்கள் இதை விரும்பி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
அந்த கொடுமையிலிருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம வீட்டுல முதல்ல சாப்பிட்டு பழகணும்.
நீண்ட நாட்களுக்கு பூக்காமல் இருக்கும். அதனால விவசாயிகளுக்கு இது நல்ல பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஊடு பயிராக போடுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இயற்கை உணவுகளை சாப்பிடணும்.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 அடி 4 அடிக்கு மேலே வளர்ந்துரும்.
இப்போ வந்து நான் சொன்னது போல வேளாண்மை என்பது வேளாண்மைனாலே இயற்கை தான்.
கீழே இருக்கக்கூடிய பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நன்றி.
அந்த இயற்கை